கர்த்தருடைய ஆவி
கர்த்தருடைய ஆவி
சவுலை விட்டு நீங்கினார்.
சவுலை விட்டு தேவனுடைய ஆவியானவர் விலகிட்டாரு.
கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி
எப்போ ஆவியானவர் சவுலை விட்டு விலகினாரோ அப்பொழுதே ஒரு பொல்லாத ஆவி யாருக்குள்ள வந்துருச்சு?
சவுலை கலங்க
சவுலுக்குள்ள வந்துருச்சு.
கலங்க பண்ணி கொண்டிருந்தது.
அந்த ஆவி வந்து சவுலை என்ன செய்து கொண்டிருந்தது?
கலங்க
அவனை கலங்கம் பண்ணி கொண்டிருந்தது. அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். எப்போ பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனை விட்டு விலகி போகிறாரோ உடனே அசுத்த ஆவி அவனுக்குள்ளே வந்து சேர்ந்து கொள்ளும். அது மட்டும் இல்ல, எப்போ அசுத்த ஆவி ஒரு மனுஷனுக்குள்ளே வருகிறதோ அந்த மனுஷனை அது என்ன செய்யும்? கலங்கம் பண்ணும் என்று வேதம் சொல்லுகிறது.
கலங்க பண்ண.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நல்லா கவனிங்க. அசுத்த ஆவிக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சொல்ல போறேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நல்லா கவனிக்கணும். இப்போ பரிசுத்த ஆவியானவர் ஒருவனுக்குள்ளே வருவாரானால் அதை அவனால் என்ன செய்ய முடியும்? உணர முடியும், தெரிந்து கொள்ள முடியும். ஆனா அதே பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு விலகும் போது அவனுக்கு தெரியாது. ஆனா பிசாசு அசுத்த ஆவி ஒருவனுக்குள்ளே வரும்போது தெரியாது, ஆனா போகும்போது தான் தெரியும். அலக்கழித்து அது என்ன செய்யும்? அதே போல பரிசுத்த ஆவியானவர் ஒருவனுக்குள்ளே வருவாரானால் அவன் ஆசீர்வாதமா இருப்பான்.
ஆமென்.
இதே அசுத்த ஆவி ஒருவனுக்குள்ளே வருமானால் அவன் சபிக்கப்பட்டவனா மாறிடுவான். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ நமக்குள்ள எந்த ஆவி இருக்கிறது? எனக்குள்ள ஆவி இருக்குதா, ஆவியானவர் இருக்குதா என்று என்ன செய்யணும்? நம்ம ஆராய்ந்து பார்க்கணும்.
ஆராய்ந்து பார்.
அல்லேலூயா. எனக்குள்ள ஆவி இருக்கா, ஆவியானவர் இருக்கிறாரா என்று என்ன செய்யணும்?
ஆவியானவர் ஆவியானவர் ஆராய்ந்து.
ஆராய்ந்து பார்க்கணும். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்துல பதினாறாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை மீண்டும் வாசிங்க. வேதம் சொல்லுகிறது,
கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார்.
சவுலை விட்டு நீங்கினார்.
கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி
நல்லா கவனிங்க, கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலகம் பண்ணி கொண்டிருந்தது.
வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கும் இப்படிப்பட்ட ஆவிகள் அநேகரை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறது.
கலங்க பண்ணி.
இப்படிப்பட்ட ஆவிகள் அநேகரை அலைக்கழித்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சில பொல்லாத ஆவிகள் அநேகரை துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, அசுத்த ஆவிகள் பிசாசுகள் என்ன தெரியுமா, வனாந்தர இளைப்பாறுதல் இல்லாமல் அலைந்து திரிகிறது போல சில ஆத்துமாக்கள், சில ஜனங்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? இளைப்பாறுதல் இல்லாம, சமாதானம் இல்லாம, சம நிம்மதி இல்லாம அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு இடத்திற்கும் அலைவாங்க, ஒவ்வொரு காரியத்துக்கும் அலைந்து திரிவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள என்ன இல்ல? சமாதானம் இல்ல. நிறைய பேர் தூக்கம் இல்லாம என்ன செய்வாங்க? நடந்துகிட்டே இருப்பாங்க இல்லையா? பிசாசு அலைந்து திரிகிறது போலவே சில பொல்லாத ஆவிகளாலே நிரப்பப்பட்ட ஜனங்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்களும் இளைப்பாறுதலும் சமாதானமும் இல்லாம, அமைதல் இல்லாம, சம சந்தோஷம் இல்லாம பிசாசை போலவே என்ன செய்வாங்க? அவங்களும் அலக்கழிக்கப்படுகிறார்கள் இல்லையா? ஏன்னா இந்த பொல்லாத ஆவி அநேகருக்குள்ள இருப்பதினாலே அவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் மாறுகிறார்கள். அல்லேலூயா.
ஹalleluya.
ஏன் பொல்லாத ஆவி அலக்கழிக்கிறது? ஏன் பொல்லாத ஆவி சவுலுக்குள்ள வந்துச்சு? ஏன் பரிசுத்த ஆவியானவர் சவுலை விட்டு விலகி பொல்லாத ஆவி ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அல்லேலூயா.
ஹalleluya.
இப்போ இந்த பொல்லாத ஆவி ஒருவனுக்குள்ளே வருமானால் அது என்ன செய்யும்? அவனை
அலக்கழி.
அவனை கலங்க பண்ணும், அலக்களிக்கும், அவனுடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அழித்து விடும், அவனுடைய ஆசீர்வாதங்களை அழித்து விடும். அவனை நிம்மதி இல்லாம, தூக்கம் வரவிடாம, அவன் சிரிக்க முடியாம, அவன் சுகமா இருக்க முடியாம, சாப்பிட முடியாம, அவன் அநேக நேரங்களில அவன் என்ன செய்வான்? அலைந்து திரிந்து நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ள அவனை அந்த பொல்லாத ஆவி என்ன செய்யும்? நடத்தும். அல்லேலூயா. இன்னைக்கு அப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளாலே நிரப்பப்பட்டவர்களாய் சிலருடைய வாழ்க்கை காணப்படுகிறது.
ஹalleluya.
அவர்களும் இன்னைக்கு கலங்கி கொண்டிருக்கிறார்கள், துன்பத்தில வேதனையில் இருக்கிறாங்க. ஏன்னா பொல்லாத ஆவி. காரணம் யாரு?
பொல்லாத
பொல்லாத ஆவி. ஏன் அந்த ஆவி வருது? எப்போ கர்த்தருக்கு விரோதமாய் நாம் எழும்புகிறோமோ, எப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் நாம் எழும்புகிறோமோ, எப்போ சபைக்கு விரோதமாய் எழும்புகிறோமோ, எப்போ ஊழியத்திற்கு விரோதமாய் எழும்புகிறோமோ, எப்போ கர்த்தருக்கு விரோதமாய் எழும்புகிறோமோ, எப்போ கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போகிறோமோ, அப்பொழுதே என்ன செய்யும்?
பொல்லாத ஆவி.
அவனுக்குள்ள ஒரு பொல்லாத ஆவி வந்து தங்கிடும். அல்லேலூயா.
ஹalleluya.
வரும்போதே அது என்ன எப்படி வரும் தெரியுமா? வரும்போது எப்படி வரும்? பெட்ஷீட்டு, தலைகாணி, பாய், பெட்டு, கட்டிலோடு என்ன செய்யும்? அதுக்கு தெரியும், எப்படியோ நாம உள்ள வர போறோம், இவனும் நம்மள என்ன செய்ய மாட்டான், விட மாட்டான், நாமளும் இவனை என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாதுன்னு வந்து தங்கிடுறான். அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ இந்த பொல்லாத ஆவி ஏன் ஒரு மனுஷனுக்குள்ள வருது? கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுவதினாலே, கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போவதினாலே, கர்த்தருடைய சித்தத்தை செய்யாமல் விடுகிறபடினாலே, கர்த்தர் சொல்லியும் கீழ்ப்படியாமல் போவதினாலதான் பொல்லாத ஆவிகளை கர்த்தர் என்ன செய்யறாரு? அவர்களுக்குள்ளே அனுப்புகிறார். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்துல தாவீது சொல்றாரு பாருங்க, மூன்றாவது நாலாவது வசனத்தை வாசிங்க. இந்த பொல்லாத ஆவியை நம்மை விட்டு தேவன் விலக்க வேண்டுமானால், இந்த பொல்லாத ஆவியிலிருந்து நாம் விடுவிக்கப்படுமானால் நம்ம என்ன செய்யணும்?
என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன்.
என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன்,
பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது
நான் செய்த என்னுடைய எல்லா பாவங்களும் எனக்கு முன்பாக இருக்கிறது.
நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்தேன்
ஆண்டவரே உமக்கு விரோதமா நான் என்ன பண்ணிட்டேன்?
பாவம் செய்தேன்.
பாவம் செய்துட்டேன்.
உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன்.
நடப்பித்து
நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும்
நீ பேசும்போது உமது நீதி விளங்கவும்
உம்முடைய நீதி விளங்கவும் நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் அறிக்கை.
இதை அறிக்கை. பத்தாவது வசனம்.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்னிலே சிருஷ்டியும்.
தேவனே சுத்த இருதயத்தை என்ன பண்ணுங்க? என்னிலே சிருஷ்டிங்க.
நிலைவரமான ஆவியை
நிலைவரமான ஆவியின் உள்ளத்திலே புதுப்பியும்.
புதுப்பியும்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போ ஏதோ ஒரு பொல்லாத ஆவி உன்னை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறதா? ஏதோ ஒரு பொல்லாத ஆவினாலே நீ வேதனைப்படுகிறையா? ஏதோ ஒரு பொல்லாத ஆவி உன் சமாதானத்தை கெடுக்கிறதா? ஏதோ ஒரு பொல்லாத ஆவி உன்னை தூங்க விடாமல் செய்கிறதா? ஏதோ ஒரு பொல்லாத ஆவி உன்னுடைய கையின் பிரயாசங்களை சாப்பிட விடாமல் செய்கிறதா? ஏதோ ஒரு பொல்லாத ஆவி உன்னை வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தி உன்னை எல்லா விதத்திலும் உன்னை ஏமாற்றம் அடைய செய்கிறதா? அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? நம்முடைய பாவங்கள் எல்லாம் அறிக்கையிட்டு மனம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்போ ஒரு மனுஷன் மனம் திரும்புகிறானோ அப்பொழுதே பொல்லாத ஆவிகள் அவனை விட்டு விலகி போகும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்போ ஒரு மனுஷன் மனம் திரும்பலையோ அப்பதான் பொல்லாத ஆவி அவனுக்குள்ள வரும், இன்னும் ரெண்டு சேர்ந்துக்கும்.
இன்னும் ரெண்டு சேரும் சேரும்.
ஆனா இதே எந்த ஒரு ஆத்துமா மனம் திரும்புகிறதோ அப்பொழுதே பொல்லாத ஆவிகள் அவர்களை விட்டு என்ன செஞ்சிடும்?
நீங்க
அதுவும் மனம் திரும்பி போயிடும். அல்லேலூயா. நீ மனம் திரும்பினா அந்த பொல்லாத ஆவி என்ன செய்யும் சிஸ்டர்?
அது மனம் திரும்பி போயிடும்.
அதுவும் ஆமேனா அதுவும் மனம் திரும்பிடும். அல்லேலூயா. இப்போ ஏதோ ஒரு ஆவி, ஏதோ ஒரு ஈவில் ஸ்பிரிட் தான் நம்ம இவ்வளோ கஷ்டத்துக்கு நம்மளை என்ன செய்து கொண்டிருக்குது, நடத்தி கொண்டிருக்குது பாருங்க. இவ்வளோ வேதனைப்படுத்துகிறது ஏதோ ஒரு பொல்லாத ஆவி யாருக்குள்ள இருந்து கொண்டு நம்மளை என்ன செய்து பாடாப்படுத்துது பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த பொல்லாத ஆவி நம்மை விட்டு விலகி போக வேண்டுமானால் தாவீது செய்தது போல நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்ப வேண்டும். இன்னைக்கு தேவ ஆவியானவர் தான் சொல்றாரு. அல்லேலூயா. என்ன சொல்றாரு? பக்கத்துல கரங்களை எப்படி சொல்லுங்க, பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பு. அல்லேலூயா. அப்பதான் பொல்லாத ஆவி உன்னை விட்டு போகும். இல்லைன்னா என்ன செய்யாது? போகாது.